ஒரு பிடிச்ச படத்தை எடுத்து பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சே வராது பேசணும்னாலும் பேச மாதிரி நான் பேசி பேச மாங்க வார் எவ்வளோ தெளிவாக தமிழ் அறவரையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தை தெளிவாக சொன்னா போவேன் இதுதான் அவர் ஜெயிச்ச முதல் படமே ஆர்கே வெள்ளி இது ஒன்று தானே அவருக்கு மிகப்பெரிய இது அதுக்கப்புறம் அவங்க மனைவி நான் பேசியாகணும் எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணணும்னா மணியை கேட்காம செய்ய முடியாது அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ள நுழைய முடியாது

அது மலையாளத்தில் வந்து தமிழில் அப்படிங்கும்போது நம்ம வந்து இவங்க வாழ்த்தையாளர் என்ன காரணம்னா இன்னைக்கு சினிமாவில் நிச்சயம் அந்த பேர் சொன்னவங்க இருக்காங்க என்னமே தான் எல்லாம் வந்தவங்க தான் நான் ஒரு தான் நடிக்க வந்தேன் அப்புறம் வேலை செய்யலாம் வந்தேன் எப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து கடைசியில் நான் இன்னைக்கு தலையராக இருக்கணும் நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அவர் சொன்னார் நம்ம ஆன்மபுரம் சொன்னார் புரிஞ்சு ஏன்னா சினிமாவில் ஏமாத்திரம் எவனுமே ஜெயிச்சதே கிடையாது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க அந்த சினிமாவுக்கு நம்பி அவரை யாரும் தோற்றதே கிடையாது நான் ஆயுக்கரமாக சொல்கிறேன் இங்கே இந்த அத்தனை பேருமே சொல்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கிறோம் அது நடக்கலாம் பாருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே சொல்லுவேன் ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏன் அவங்க என்ன காசு இல்லையா பணம் இல்லையா இதை சாப்பிடணும் சாப்பாடு இல்லையா என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்கள் அவருடைய கனவு வட எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறது பாருங்க இவரை மாரி தான் ஒவ்வொருத்தரும் சினிமாவில் எல்லாருமே ஏன் எம்ஜிஆர் இந்தியன்னு வந்தார் இலங்கையில் பிறந்தார் கேரளாவில் இருந்தார் தமிழ்நாட்டில் வந்தார் முதலமைச்சர்னார் மாதிரி அவர் மாதிரி எங்கே பிறந்து எங்கே வந்து எங்கள் படம் எடுக்கிறது எல்லாம் யோசிச்சு பாருங்கள் சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு டி டீராஜந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கலந்து சொன்னேன் அது நான் கா காதல் நான் காதலி சேர்ந்ததை அவர் சொல்ல முடியும் டீராஜந்தர் காதலுக்குன்னு பிறந்தவர் அவர் சொன்னேன் அரசியல் சினிமா கல்வி மூணு மட்டும் சொன்னேன் இல்லை அண்ணன் காதலையும் விட்டு நீங்கள் அதுமாரி நாளும் காலம் முழுக்க அழியாது சாவரம் வரைக்கும் அழியாது அப்படின்னு சொன்னேன் அதுமாரி வார் அவர் வயசு எழுபது வயசு அறுபது வயசு தெரியாது அறுபத்தஞ்சு வயசுன்னு ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்க சங்கில சேர்ந்துருக்காரு அந்த சிறு சொல்ல முடியும் மேலாது சொல்லுங்க அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேற்கம் அப்படியே டைரக்டர் பொலியூசர் மீசர் மூணு பேரும் அப்படியே கரெக்டாக கேமராமேன் கொண்டு வந்திருக்காங்க இதுதான் படம் ஏன் அதை சொல்றேன்னா ஒவ்வொருத்தரும் சினிமா சொல்றாரு காக்கிச்சும் தன் குஞ்சு பொண்ணு குஞ்சு சொல்றாங்க இந்த மாதிரி அவர் பாருங்க இவ்வளவு பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் பாக்கல சொல்லியிருக்காரு இதுதாங்க சினிமா அந்த டெக்னிசன் ஒரு வேறு வைக்க பாருங்க அந்த மனசு தான் அவர் வாழ்த்து இந்த படத்தை வெற்றி வைக்கும் அவர் தோற்கவும் மாட்டாரு ஏன் கேட்டிங்கன்னா அவர் அந்த கலைஞர்களுக்கு கொடுக்க அது காசு கொடுத்து சந்தோரு தான் பாருங்கள் எல்லாம் அருமையுமே யாராவது ஒரு மனசில் கூட அந்த ஒரு ஃபீலிங்கில் பாருங்கள் என்ன காரணம் சினிமா நியசனம் எல்லாமே கூட இருக்கணும் அதேமாரி சொன்னாங்க நிறைய அட்வைஸ்ன்னு ஆமாம் இப்பயும் ஒரு சில பிரச்சனை நடந்துச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே எங்கள் சங்கத்தில் என்ன ஒரு பெரிய யோசனை பேர் தான் சிறு படம் சொல்கிறாங்க சில பேர் பல வார்த்தைகளும் சொல்லி எங்கள் சங்கத்தில் உங்கள் சங்கத்தில் இருக்கிற படம் எதுவுமே ஓடலன்னு இந்த படம் யாராவது நீ குறை சொல்ல முடியுமா படம் ஒழுங்காக எடுக்கணும் இந்த படத்தை பார்க்கும் போது பேக் பாருங்க அப்படியே கேரளாவோட ஒவ்வொரு பாரு ஒவ்வொரு விளையாடி இருக்காரு மியூசிக் எப்படி கொடுத்தா கொடுத்திருப்பாரு எங்கே இருக்கும் மவுண்ட் ரோட்ல இருக்க மாதிரி ஆலிவுட்ல இருக்க படம் இருக்கும் ஒவ்வொரு சீனோ என்ன காரணம் சில பேர் படம் எடுக்கிறது இல்லை எங்க சங்கத்து சில பேர் குறை சொல்றாங்க அது நாங்க ஏத்துக்க முடியாது காரணம்னா இப்போ அவரு ப்ரொடியூசரே டைரக்டர் வேறாரு ஹீரோ வேறாரு ரெண்டு ஹீரோ அப்ப அந்த படத்துடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது ஒரே டைரக்டரே ஒரே அவரே ஹீரோ அவரே பிடிச்சபோது அந்த படத்தில் மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது அந்த படத்தை ரிலீஸ் போக கஷ்டமா இருக்கு ஒன்றும் இல்லை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறா எங்கள் சங்க சென்சார் கொடுத்துருக்கு இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும் அது யோகி பாப்பா போடம் சூரியன் ஸ்கூல்னு இந்த வெள்ளி மேலாம் கடை என்ன காரணம் ஒரு ரெண்டு நாளைக்கு போனேன் யோகி பாப்பை நடிச்ச படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான் ஏதோ சொன்னாதான் உங்களுக்கு புரிய சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே புரிஞ்சிக்கணும் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் மாதிரி சாப்பிடுறதா நம்ம சொல்ல வர என்ன காரணம்னா ஸ்கூலுன்னு படம் முந்தா நாள் ஸ்டூடியில் போயிட்டாங்க ஏன்னா புலீசர் வந்து எங்கள் சந்தத்தில் இருக்கார் அதே புலீசர் வந்து டேரெக்டாக பெற்ற டேரக்டர் இருக்கிறான் அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தா நாள் இதுமாரி நீங்கள் வந்து டேரக்டர் உள்ளே இருக்கீங்க நீங்கள் வந்து சிறு படத்தை சந்தை இந்த படத்தை நாங்கள் ஒத்து ஒத்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போய் படம் போய் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க இதனால உண்மை நான் சொல்லி அவங்க சார் உங்களுக்காக சொல்கிறேன் உடனே நான் சொன்னேன் என்ன பண்ண சார் நாங்கள் அதான் இல்லை அப்படின்னா அவன் பேர் வந்து சொன்னால் தான் சினிமா இருந்தால் உருப்பிடும் இல்லை எல்லா பிள்ளைங்களும் ஏன் மாற்றி பண்ணுங்க ஒரு தான் அணுகிறானுங்க ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே சூட்டி நிறைய போய் இது பண்ணுறாங்க கட்டு பசி பண்ணுங்க கட்டி வாங்குறாங்க நல்லா எடுத்துங்க ஆர்ட்டு இவர் தான் மோகன மகேந்திரன் இவன் போய் தான் பார்த்தா நிப்பாடி இருக்கான் எட்டு பேர் அடுத்தது நாராயண மூர்த்தி இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஈவனிங்லாம் சினிமாவுக்கு விசக்கிருமிகள் சாக கேடுகள் கருப்பை என்ற ராகுல் இவன் இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க இதெல்லாம் நீ தான் சினிமா உறுப்பிடும் இனி சிறு படங்கள்ல

நல்ல ஒரு அப்பனு குறந்திருந்தா என்னோட சங்கத்தில் சிறுபான் நேரடியாக போது அந்த திருவள்ளுவர் நடந்துச்சு அதே வளசல் வாக்குமோ கேக்க நேரம் இந்த வளப்பனியோ இது சாரியை நடிச்சுனா ஓட ஓட அடிச்சிருப்போம் என்ன காரணம் நாங்கள் எவ்வளோமே பயப்படாமல் சங்கம் நடத்திருக்கோம் அது நான் இருக்கிற சங்கம் வந்து கேக்கு நகர் வெஸ்ட்டாக வச்சுருக்கேன் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு நான் உங்களோடய ஓட பார்த்து போகிறேன் அப்படி இருக்கிற ஒரு படத்தில் ஒரு புருஷன் போட்டியிருக்கான் யார் காரணம் எத்தனை ஏமாத்துங்க இன்னைக்கு தமிழே தெரியாமல் இன்னைக்கு யாருக்கே வெளியே படம் எடுத்து வந்து இன்னைக்கு பிரசாத வச்சுருக்க அதுக்கு நான் சொன்ன ஓப்பனேன் சார் நீங்கள் படம் எடுத்துருக்கீங்க எந்த பிரச்சனையும் இல்லை படம் நல்லாயிருக்கு நீங்கள் ஒரு பிரஸ் பண்ணி வைங்க ஒரு பொறுமோஸ் பண்ணுங்க உங்களை படத்தை பார்த்து நாலு பேர் வாங்க வருவாங்க எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது நீ காப்பாற்ற வேணும் ஓகே சார் நீங்கள் சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு நேராக வச்சு நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்காது இதுக்கு மேலே சினிமா என்னங்க வேணும் அவர் நேரில் இருந்தாலும் சேச்சாலே இன்னொருத்தர் ஏமாத்தி பதில் படம் வெளியே வருமா நீங்க இப்போ ஆடியை நடத்த முடியுமா சினிமா ஏமாத்த வரைக்கும் சினிமா உருப்பிடும் சீமா இது சில இசைத்தன்மைகள் இந்த மாதிரி போன்ற எவனுமே முன்னேற முடியாது மீண்டும் ஒரு சேர்ந்த ஆர்கே வெள்ளி மேக மிகப்பெரிய வெற்றி அடையும் எங்கள் சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோற தொண்டு உயிர் காப்போம் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்வி சாஸ்திரி தெரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பை